Sirakadikka Aasai சீரியலினுடைய வெற்றி ரகசியம் அண்ட் திரைமறைவு உழைப்பு இந்த மாதிரியான ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சீரியல் மற்ற சீரியல்களை போல இல்லை அப்படிங்கிறது இப்போ பலருடைய கருத்தாவுமே இருக்குது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நடிச்சிட்டு வர நடிகர் நடிகைகள் வந்துட்டு தொடர்ந்து பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் அவங்க பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பல சீரியல் கதாநாயகன் அண்ட் கதாநாயகியை சுற்றி தான் கதை பயணித்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நடிக்கிற நடிகர்கள் எல்லாருக்குமே அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதே போல் இந்த சீரியலில் அடிக்கடி அழுகை காட்சிகள் எல்லாமே இடம் பிடிக்கிறதே கிடையாது. அதே நேரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிறது போல காதல், மோதல், சண்டை, சச்சரவுகள், சவால்கள் இந்த மாதிரியா அத்தனையும் கலந்த கலவையாக தான் இந்த சீரியல் போயிட்டுருக்குது. இதுவும் இந்த சீரியலுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்படியான நிலையில தான் இந்த சீரியலில் கதாநாயகனாக முத்து கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க நடிகர் வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா நடிகர் சுந்தரராஜன் பற்றி பேசியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, இந்த சீரியல் மற்ற சீரியல்களை விட வித்தியாசம் காட்டுறதுக்கு காரணம் இந்த சீரியலில் இயக்குனர் அண்ட் தயாரிப்பாளர்கள் எங்களுக்கு முழு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. அதே போல் நாங்கள் எதை செஞ்சாலுமே அதிகமாக பாராட்டுறாங்க. இது இங்கே எங்களுக்கு இன்னும் இங்கே வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை தூண்டுது. நேற்று ஒளிபரப்பான எபிசோடில் எல்லாருமே பாடுறது போன்ற காட்சிகள் இருக்கும். அந்த பாடல்களை நிஜமாவே இவங்க தான் பாடியிருக்கிறாங்க. அதுலேயும் நடிகர் சுந்தரராஜன் தான் சொந்தமாக முதல் முறையாக இந்த சீரியலில் பாடியிருந்தாராம். அதுலேயும் தான் பாடினா சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியா இயக்குனர்கிட்ட கேட்க அவர் நீங்கள் பாடுங்க சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா கொடுத்த அந்த தைரியத்தால் தான் இவருமே பாடியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா டப்பிங் பேச போகும்போது எல்லாமே தான் பாடின பாடலை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருந்தாராம். அதில் எது சரியாக இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. இப்படி இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்கறதுனால தான் இதில் காட்சிகள் எல்லாமே யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இது சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஐநூறு மாலை கட்டுறது போன்ற காட்சிகள் வந்துட்டு போ வந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்காக நிஜத்திலேயே இந்த சீரியலில் ஒரு லட்சம் ரூபாய்க்கும் மேலாக பூக்கள் வாங்கியிருந்தாங்களாம். பொதுவாக மற்ற சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூவை வச்சுக்கிட்டு டெக்னிக் ஷார்ட் மூலியமாக நிறைய பூக்கள் வாங்கினது போல் காட்டுவாங்க. ஆனால் இங்கே உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு பூக்கள் வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இவங்க ரியாலிட்டியாக பண்ணுறதுனால தான் இந்த சீரியல் தொடர்ந்து மக்கள் மனசை கவர்ந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அண்ட் அதே போல் இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல்ஸில் குழந்தைங்க கேரக்டர் காமிக்கும்போது குழந்தைங்களினுடைய முகத்தை கண்ணில் காமிக்கிறதே கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக குழந்தைங்களை வைக்கிற அந்த குட்டி பெட்டை வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டு குழந்தை இருக்கிற மாதிரியே ஆக்டிங் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரியா மக்கள் எவ்வளவோ சொல்லியுமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கேரக்டருக்காக தனியாக ஒரு குழந்தைய எடுத்து நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியே நினைக்கவே இல்லை. ஸோ ஒரு குட்டி குழந்தை பெட் கவரை வச்சுட்டே பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு பர்டிகுலர்லி விஜய் டிவி சீரியல்ஸ் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போது சிறகடிக்க ஆசை சீரியலில் ஒரு எபிசோடுக்காக இப்படி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பூக்களை வாங்கி கு குமிச்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியமான தகவலாக மேபி இருந்திருக்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இந்த சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.